ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். புரட்டாசி மாத ராசி பலன்கள். செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்களுக்கு பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மாத காலங்களுக்கு கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து கோச்சார ரீதியாக கிரகங்கள் எதை போன்று ஒரு பலனை தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாம் இடம், ராசியாதிபதியாக புத பகவான் வர்றாரு. உங்களுடைய ராசியாதிபதி புத பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்குகிறார். மாதம் தொடங்கி இரண்டு மூன்று நாட்களிலே உங்களுடைய ராசிக்கே அவர் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அப்போ பன்னெண்டாம் இடத்திலிருந்து மாதத்தை தொடங்கினாலும் கடந்த மாதத்தில் பன்னெண்டாம் இடத்துல தான் இருப்பார். அப்போ பன்னெண்டாம் இடம் என்பது வந்து ஒரு விரயத்தை, தூரதேச பயணத்தை, வெளிநாட்டு பயணத்தை, வெளி மாநில பயணத்தை எல்லாம் சொல்கிறக்கூடிய ஒரு இடம். புதன் என்பது வந்து புத்திக்காரகன், கல்வி கரி அதிபதி, சமோஜித புத்தியை வெளிப்படுத்துவார். அப்போ பன்னெண்டாம் இடம் என்பது வந்து சூரியனுடைய வீடு. அரசு அரசு சார்ந்த வகையில் கல்விக்காக, கல்வி தொடர்பாக அல்லது கல்வி கற்பதற்காக, அரசு வேலைக்காக, அப்பாவுக்காக, அப்பா வழி உறவுகளுக்காக, குழந்தைகளுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணத்தினால் நீங்கள் வந்து தூரதேச பயணத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு பயணத்தை வந்து மேற்கொண்டிருப்பீங்க. அப்போ அந்த பயணத்தினுடைய விளைவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து எதை போன்று ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறது தான். ஏன்னா மூன்று நாட்கள்லேயே வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து ராசிநாதர் வந்துடுறாரு. அங்கே வந்து அவர் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம்னு சொல்லிட்டு மூணு பலமான அமைப்பில் வந்து வர்றாரு. அப்போ உங்களுடைய ராசிநாதன் பலமாயிறாரு. இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமும் பலமாயிடுது. அதையும் தாண்டி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறார். அனைத்து வகை பொறுப்புகளும் நிறைவு பெற்றது. பொறுப்புகளை வந்து நிறைவேற்றிட்டீங்க. அந்த பொறுப்பை வந்து இனிமேல் பிறர் சுமப்பார்கள். உங்களுக்கான வேலையை நான் ஒதுக்கி கொடுத்துட்டேன், அவங்க அவங்களுக்கான வேலையை அவங்கவுங்க பாருங்கள், என்னை அடுத்த வேலையை செய்யறதுக்கு விடுங்க அப்படிங்கிற அளவில் வந்து பொறுப்பு சுமை குறைஞ்சிடுச்சு. அப்போ பொறுப்பு சுமை குறைஞ்சிடுச்சு அப்படிங்கிறதால உங்களுடைய இலக்கு, உங்களுடைய வேலை, அந்த வேலையை வந்து இந்த மாதம் வந்து மிக சிறப்பாக செய்ய போகிறீங்க. அப்போ புதன் அப்படின்னாலே புத்திக்காரகன், சமோஜித புத்தியை வெளிப்படுத்தக்கூடியவர். அவரோட சேர்ந்து கேதுவும் இருக்கார்.
அப்போ கேது ஞானக்காரகன். அப்போ ஞானத்தை வெளிப்படுத்தக்கூடியங்க, புத்தியை கூர்மையாக ஞானியாக மாறி நீங்கள் வந்து செய்யக்கூடிய செயல் வந்து மிக அபிரிதமான ஒரு ஆற்றலை உங்களுக்கு தரப்போகுது. ஏன் இதை வந்து ஆற்றலை தரப்போகுதுன்னா குருவும் பார்க்குறாரு. குரு சுபகிரகம் இல்லையா, அவரும் வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. குரு பார்க்கும் இடம் சிறக்கும். அப்போ புதனை வந்து குரு பார்க்குறாரு அப்படின்னா அவருடைய பார்வை பலத்தால் இன்னும் மேலும் உங்களுடைய புத்திசாலித்தனம் வந்து வெளிப்படும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்குக்கும் ஏழுக்கும் உடையவர். அப்போ உங்களுடைய அம்மா, உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய தொழில் கூட்டாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைவரும் உங்களுடைய பொறுப்பு சுமையை ஏற்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அல்லது நீங்கள் வந்து அவங்கள அதை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. அப்போ அதன் காரணமாக அவர்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய இடையே இருக்கக்கூடிய கருத்துக்கள் மோதலாக மாறும், கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்கும். அதுவும் அம்மா கூட இருக்கிறதுல வந்து கொஞ்சம் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய இடத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் இல்லையா, அப்போ வந்து அவங்களுக்கு வந்து சிறிது உபாதைகள், உடல் உபாதைகள் ஏற்படலாம். வயதான அம்மாவாக இருந்தாங்கன்னா உடல் உபாதைகள், அவர்களுடைய ஆசைகள் நிறைவேறுவது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா. அவங்கவுங்களும் சொந்தமாக ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அந்த ஆசையை நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு விஷயம். அப்போ அவர்களுடைய உடல், மனம், உங்களுடைய பொறுப்புகளை மேலும் ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு சூழலை வந்து அவங்களுக்கு வந்து ஏற்றுக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயத்தை வந்து அவங்களுக்கான காலத்தை வந்து கொஞ்சம் நீங்கள் கொடுக்கணும் அவங்களுக்கு. வேற ஒன்றும் அங்கே கிடையாது. அவங்களுக்கான அந்த இடத்த வந்து அவங்க வந்து ஃபிட் ஆகணும். அந்த ஃபிட் ஆகிறதுக்கான ஒரு காலத்தை வந்து அவங்களுக்கு தரணும். அந்த காலத்தை நீங்கள் தருவதற்கு சிறிது சங்கடப்பட்டீர்கள்னா அவங்களுடைய உடல்நிலை பாதிக்கும். அப்போ தாயாருடைய உடல்நிலை பாதிக்கும், தாயாருடைய மனோ நிலை வந்து சிறிது சங்கடத்தை கூடும், மன பாதிப்பு ஏற்படும், அவங்களுக்கு வந்து ஒரு மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். என்ன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அவங்க அனுபவித்தாலும் அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷம் அந்த இடம் எல்லாமே வந்து ஒரு வேலை பளுவின் காரணமாக அந்த இதுவும் வந்து சேரும்போது அந்த மகிழ்ச்சி எந்த அளவுக்கு மகிழ்ச்சி இருந்தாலும் அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைந்து அவர்களுடைய மன அழுத்தத்தை, இறுக்கத்தை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபடுவது ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் அத்தனையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால், உங்களுடைய அமைதியான மென்மையான போக்கால் எல்லாத்தையும் தாண்டி வெளியே வந்துடுவீங்க. குடும்பம் சந்தோஷமான ஒரு அமைப்பில் தான் இருக்கும். கருத்து வேறுபாடுங்கிறது வேற, குடும்பம்ங்கிறது வேற. மனைவிக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் வேற. ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து ராகு இருக்கார், உங்களுடைய ராசியிலேயே வந்து கேது இருக்கார். அப்படிங்கிறதுல இரண்டு மாறுபட்ட குணாதிசயங்களை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு. அனைத்தையும் துறந்த ஒரு நிலை அப்படிங்கிறத வந்து உங்களை எடுத்துக்கலாம். அப்போ என்னுடைய வேலைகளை, என்னுடைய கடமைகளை முழுமையாக நான் செய்திருக்கிறேன். அந்த கடமைகளை அவரவர்களுக்குண்டான வேலையை நீங்கள் வந்து ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிறது தான். அப்போ அவங்கவுங்களுக்கு உண்டான வேலையை ஏற்றுக்குள்ள இது வந்து அவர்களுக்கு அதிகப்படியான ஒரு பலுவை தரக்கூடிய விஷயமாக இருக்கலாம். அப்போ அந்த பலுவை வந்து வேலை பலுவை வந்து எந்த அளவுக்கு தாங்குவாங்க அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நம்ம வந்து சீர்தூக்கி பார்க்கணும். இதில் தான் கருத்து வேறுபாடுன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்போ அவர்கள் வந்து ஒரு புடிவாத போக்கை வந்து கையில் எடுத்துப்பாங்க. வாழ்க்கை துணையோ கூட்டாளிகளோ நண்பர்கள் இதேமாரி சொல்லக்கூடியவர்கள்லாம் வந்து அவங்க வந்து ஒரு பிடிவாதமான ஒரு போக்கை வந்து கையில் எடுக்கும்போது நீங்கள் அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் உங்களுடைய சாதுரியத்தை அங்கே வெளிப்படுத்துவீங்க. அதுதான் கருத்து மோதல்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்போ உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் ஈடேற்றுவீங்கள், நிறைவேற்றுவீர்கள் எந்த நிலையில் இருந்தாலும். அப்போ எண்ணத்தை ஈடேற்றுவீர்கள், இதெல்லாம் நடக்கும், இது கருத்து வேறுபாடு வரும் அப்படின்னா அதுக்கு சப்போர்ட்டாக வந்து என்ன சனி பகவான், சனீஸ்வர பகவான் உங்களுடைய ஐந்துக்கும் ஆறுக்கும் உடையவர். ஐந்தாம் இடம் என்பது எண்ணத்தை குறிக்கக்கூடியது, பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடியது. ஆறாம் இடம் என்பது வந்து ஒரு வம்பு வழக்கு, கடன், இதே போல விஷயங்களை குறிக்கக்கூடியது. ஆறாம் இடத்தில் சனீஸ்வர பகவான் ஆட்சியில் இருக்கார். ஆனால் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கார். அவருடன் இணைந்த சந்திரன். அப்போ ஆறு வேலை, கடன், இது சம்பந்தமான ஒரு மனக்குழப்பம் இருக்கும். அப்போ இந்த மனக்குழப்பம் இதே போலலாம் இருக்கும்போது இதை வந்து நிவர்த்தி செய்வதற்கான ஒரு அமைப்பு. அப்போ கடந்த காலங்களிலே நீங்கள் வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் வந்து வாங்கியிருப்பீங்க. அந்த வாங்கினதற்கான ஒரு விஷயமாக பெற்ற கடன் அதை வந்து அடைப்பதற்கான ஒரு காலகட்டம் தொடங்கிடுச்சு. அப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கியிருக்கீங்க, வீடு, மனை, வண்டி, வாகனங்கள், பூர்வீக சொத்தை வந்து ஏதாவது வந்து நீங்கள் வந்து பராமரிச்சிருப்பீங்க. இதெல்லாம் வந்து கட்டுவதற்கான கடன் வாங்கி கடன்பட்டு அதை வந்து செஞ்சுருக்கீங்க. அந்த கடனை முழுமையாக இல்லை, இப்போ வந்து தவணை முறையில் இஎம்ஐன்னு சொல்லணும், அந்த தவணை முறையில் கட்டக்கூடிய அமைப்பு வந்து ஏற்பட்டுடுச்சு. அப்போ இந்த கடன் அடைப்பதற்கான அந்த ஒரு வாய்ப்பை வந்துடுச்சு அப்படிங்கிறதால உங்கள்கிட்ட பொருளாதார வசதி அப்படிங்கிறது வந்து முதல் இருந்த அளவுக்கு வந்து வசதி இல்லை. இருந்தாலும் இந்த மாதம் பொருளாதார ரீதியாக அப்பா, அப்பா வழி உறவுகள் இவங்க மூலிமா வந்து உங்களுக்கு ஒரு செல்வ வளம், செல்வம், பணம் வந்து கைமாறி வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள் சேர்க்கை வந்து எல்லாருக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கும். தொழில் தொழில் சார்ந்த இடத்தில் ஒரு பதட்டமான சூழலே இருக்கும். ஒரு பதட்டமான சூழல்னா என்ன சொல்கிறது, கல்வி கல்வி சார்ந்த வேலைகள் இருப்பவங்க, ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், அக்கௌண்டண்ட்டு, ஆடிட்டர், பத்திரிகை எழுத்தாளர்கள், இதை போன்ற பணியில் இருக்கிறவங்க, இந்த இடத்துல வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு போராட்டமான ஒரு நிலையே இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து வேலை தொழில் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, வேலை விஷயமாக சிறு தூர பயணங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கான அமைப்பும் நிறைய பேருக்கு இருக்கும். வேலை மாற்றம் ஏற்பட்டால், வேலையில் மாற்றம் ஏற்பட்டால் ஏற்றுக்கொள்ளலாம். வேலையே விட்டு விட்டு வேறு வேலைக்கு மாறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், ஏன்னா அங்கே இருக்கிற பிரச்சனைகள் ஒரு பதட்டத்தின் காரணமாக, சண்டை சச்சரவு காரணமாக நீங்கள் வேலையை விட்டுட்டு வரீங்க அப்படின்னா வேறு ஒரு வேலையை தேடிக்கொண்டு அந்த இடத்துலேருந்து நீங்கள் வெளியே வர்றது வந்து புத்திசாலித்தனம். உங்களுடைய புத்தி கூர்மையை அந்த இடத்துல நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துவீங்க. அப்போ வேலையில், தொழிலில், ஜீவனத்தில் நீங்கள் எதில் இருந்தாலும் சரிதான், வியாபாரம் பண்ணீங்களா, ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக இருக்கீங்களா, எப்படி இருந்தாலும் சரிதான், நீங்கள் ஏ நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் அந்த இடத்துல வந்து நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயமா மாறி நடக்கும். அப்போ எதிர்பார்த்ததை தாண்டி எதிர்பாராத சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து மிக அதிகம் தொழில் சார்ந்த விஷயத்தில். அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்குள்ள மிக முன்னெச்சரிக்கையுடன் அந்த இடத்தெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஒரு பதட்டமான சூழலையே வந்து தொழிலில் வந்து இந்த மாதம் பூரா இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் மிக அதிகம். உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் பார்க்குறதும், மூணாம் இடத்தை பார்க்குறதும், எட்டாம் இடத்தை பார்க்குறதும் கூட இதெல்லாம் வந்து உறுதிப்படுத்துது. எட்டாம் இடம் என்பது வந்து எதிர்பாராத நடக்கக்கூடிய விஷயம். சனீஸ்வர பகவான் ஜீவனக்காரகன், தொழில்காரகன் அவன் தான். அப்போ தொழில்காரகன் வக்ர நிலையிலிருந்து எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் மூன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்படிங்கிறத இருக்கும் வேலை விட்டுட்டு நீண்ட தூரத்தில் வேற எங்கேயாச்சும் போய் வெளியில் போய் வேலை செய்கிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறது, வெளி மாநிலங்களுக்கு போய் வேலை செய்கிறது, குறைந்தபட்சம் ஒரு குறுகிய தூரத்தில் பயணம் செய்து வேலைக்கு போகிறது, இதை போன்ற அமைப்பெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கும். பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு மேன்மையான விஷயம் அப்படின்னு சொல்ல முடியாது. பன்னெண்டாம் அதிபதியும் உங்களோட ராசியில் இருக்கார். அப்போ உங்கள் பன்னெண்டாம் அதிபதியும் ராசியிலேயே இருக்கார் அப்படிங்கிறதால பன்னெண்டாம் இடம் என்பது வந்து ஒரு விரயத்தை சொல்லக்கூடியது. அப்போ அந்த இடத்த வந்து அவங்க வந்து செயல்படுத்த தான் போகிறாங்க. அது செயல்படுத்த போகிறாங்கிறது நீங்கள் செயல்படுத்த போகிறீங்க. அப்போ இது அனைத்தும் செயல்படும். அப்போ வெளியூர் போகிறதோ, வெளிநாட்டுக்கு போகிறதுக்கோ, வெளி மாநிலம் போகிறதுக்கோ, அது வேலைக்கோ படிப்புக்கோ வேறு எந்த ரூபத்தில் இருந்தாலும் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள்லாம் நடைமுறைக்கு வரும். அதில் வந்து நல்லபடியாக நீங்கள் வந்து போயிட்டு வருவீங்க. அந்த முயற்சிகள்லாம் வந்து வெற்றி பெறும். குடும்பம், தனம் இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், சந்தோஷம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் தனிப்பட்ட முறையில் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இது மட்டும்தான் மாறும். அவர்களுடைய பிடிவாத குணம், அவர்களுடைய தேவை, அந்த தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அவர்கள் எடுக்கும் முயற்சி உங்களை சிறிது பாதிக்கும். முடிவாதமாக எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் வாழ்க்கை துணையிடத்திலிருந்து எதிர்பார்க்கலாம். திருமணமாகாத இளைஞர்கள் இளைஞர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் எதிர்பார்ப்புகள் உங்களிடத்தில் இல்லை என்றாலும் வாழ்க்கை துணையாக அமையக்கூடியவர் அந்த அவர் வந்து பெருசாக நிறைய எதிர்பார்ப்பாங்க. அப்போ உங்களிடத்தில் இருக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் அதிகமாக நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். திருமணம் திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இது வந்து சிறிது சங்கடத்துடன் நடக்கும். ஒரு சங்கடத்தையும் அது தரும். அதையும் கடந்து வேறு ஏதாவது ஒரு வகையில் வேறு ஒருவரின் தலையீட்டின் காரணமாக, பிறரின் தலையீட்டின் காரணமாக இந்த சுப நிகழ்ச்சிகள் தடைபடுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு இருக்கும். அப்போ இந்த மாதத்தில் முழுமையாக யாரையும் நம்பாமல் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய புத்தி கூர்மையையும் உங்களுடைய சமோஜித புத்தியையும் கொண்டே இந்த மாதத்தை கடந்து வரணும். பொறுப்புகள் அனைத்தும் உங்களிடத்திலிருந்து விடுபடு போகிறதுக்கான வாய்ப்பு. அதாவது பொறுப்பை எல்லாருக்கும் நீங்கள் பிரித்து தரீங்களா, பொறுப்பற்ற ஒரு நிலைக்கு நீங்கள் போகிறீங்களா அப்படிங்கிறது வந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்தும் உங்களுடைய வயது, நடக்கக்கூடிய தசா புத்தி அமைப்புகளை பொறுத்து மாறுபட்டு நடக்கும். இதில் இருக்கிற ரெண்டு வித்தியாசம் தான். பொறுப்பை எல்லாருக்கும் பிரித்து தரீங்களா, உங்கள்கிட்ட இருக்கிற பொறுப்பை வந்து நீங்கள் இழக்கிறீங்களா அப்படிங்கிறது மட்டும்தான் கன்னிராசிக்காரங்களுக்கு உங்களுடைய பிறந்த கால ஜாதகம் நிர்ணயம் பண்ணும். எதாக இருந்தாலும் பொறுப்பற்ற ஒரு தன்மை, பொறுப்பை இல்லாத ஒரு நிலை, அந்த இடம் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இந்த அமைப்பு வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து மிக அதிகம். சமோஜித புத்தியை கொண்டு இந்த மாதத்தை கடந்து வரணும். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.